அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தாலும் இந்தியாவிடம் மோதினால் சாம்பல் தான் மிஞ்சும்னு சீனாவுடைய ஆய்வறிக்கையே சொல்லுது. காரணம், ஒரு அசுர பலம் கொண்ட ஆயுதம் பிரமோஸ் ஏவுகணை. நண்பர்களே, எதிர்கால போர்களுக்கு எல்லைகளே இருக்காதுன்னு நம்ம இந்திய ராணுவ தலைமை தளபதி சொல்றாரு. அதுக்காக இந்தியா தன்னோட பாதுகாப்புத் துறையை பலப்படுத்த உள்நாட்டு உற்பத்தியில கவனம் செலுத்தி வருது. அதோட ஒரு பகுதிதான் பிரமோஸ் ஏவுகணை உற்பத்தி. அதிலும் ஒரு படி மேலே போய் பிடிசி இண்டஸ்ட்ரீஸ் நிறுவனத்துடன் ஒரு பெரிய ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தோட மதிப்பு நூற்று பத்து கோடி ரூபாய். இது பிரமோஸ் ஏவுகணைக்கு தேவையான முக்கியமான உதிரி பாகங்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க உதவும். மேலும் சமீபத்தில் சீனா வெளியிட்ட ஒரு அறிக்கை இந்தியா கிட்ட பதினாலாயிரம் பிரமோஸ் ஏவுகணைகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கு. இது நம்மளுடைய பாதுகாப்பு பலத்தை காட்டுது. அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுத்தாலும் இந்தியா தன்னோட சுய சார்பு தன்மையை உறுதி செஞ்சிருக்கு. இது உள்நாட்டு பாதுகாப்புக்கு மட்டுமில்ல, உலக அரங்கில் இந்தியாவின் இறையாண்மையையும் உறுதிப்படுத்துது. வெளிநாட்டு சக்திகளுக்கு அடிபணியாமல் நம்முடைய பாதுகாப்பு தேவைகளை நாமே பூர்த்தி செய்வோம்னு சொல்ற இந்தியாவின் இந்த நடவடிக்கை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.